வணக்கம், welcome to ஜூமின். இது Thamizhathigaram செய்யும் ஜூமின். கதைப்படி கதாநாயகனுடைய தங்கச்சிக்கு நிச்சயதார்த்தம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் விதமா சின்ன வயசுல சங்கீதம் பயின்ற கதாநாயகன் பாடக்கூடிய ஒரு பாட்டு வேணும். இந்த பாட்டை சாதகமா பயன்படுத்தி அந்த வீட்டுல வேலை செய்யக்கூடிய கதாநாயகி கிட்ட கதாநாயகன் தன்னுடைய காதலை வெளிப்படுத்தணும். கதாநாயகன் மேல காதல் வயப்பட்டு தன்னுடைய காதலை இந்த பாட்டுக்கு நடனமாடும் போதே கதாநாயகனின் முறைப்பெண்ணான சின்ன வயசுல நாட்டியம் பயின்ற பணக்கார திமிர் பிடித்த இரண்டாம் கதாநாயகி வெளிப்படுத்தணும். இந்த பாடல் முடிவுல இரண்டாம் கதாநாயகி கதாநாயகனை ஊர் கூடிய சபை மத்தியில இழுத்து வச்சு கொடுக்க போற ஒரு முத்தத்தால திரைக்கதையை திசை திருப்பி கதையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துற மாதிரி ஒரு பாடல் வேணும்னு இயக்குனர் இசையமைப்பாளர்கிட்ட கேட்க, கதை சூழலா ஒரு பாட்டுக்குள்ள இத்தனை சவால்கள் இருக்க இதுக்கு தன்னுடைய இசையால மேலும் வலு சேர்த்திருப்பாரு இசை புயல். இது என்ன பாடல்னு இப்பவே கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்ல சொல்லிட்டு முழுசா காணொலியை பாருங்க. இயக்குனர் KS Ravikumar இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், லக்ஷ்மி, ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா, மணிவண்ணன், நாசர் மேலும் பல நட்சத்திர பட்டாளங்கள் நடித்து 1999 தமிழ் புத்தாண்டுக்கு வெளியான படம் படையப்பா. இந்த படத்துல அனைத்து பாடல்களும் வெற்றி பெற்றிருந்தாலும் குறிப்பா இந்த பாடல் கதை சூழலாகவும் இசையாகவும் பாடல் வரிகளாகவும் அந்தந்த துறை ஜாம்பவான்கள் போட்டி போட்டு உருவாக்கிய அதி அற்புத பாடல் இது. இது ஒரு நிச்சயதார்த்த நிகழ்வுல ஒரு அண்ணனா கதாநாயகன் பாடக்கூடிய பாடல்ங்கிறதுனால தங்கச்சியை நினைச்சு தங்கச்சி என் தங்கச்சி தங்கமான தங்கச்சின்னு பாடியிருக்கலாம். அதுக்கு இரண்டாம் கதாநாயகியும் ஆடி இருக்கலாம். அது இந்த சூழலுக்கும் பொருந்திருக்கும். ஆனா கதையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி இருக்காது. இந்த பாட்டால கதை அடுத்த கட்டத்துக்கு நகரணுமே தவிர அங்கேயே நிற்க கூடாது. அதனாலதான் இந்த பாட்டுக்குள்ள இத்தனை நெருக்கடியான சூழல் அமைஞ்சிருக்கு. இந்த அமளி துமளிக்கு நடுவுல இருவேறு எதிரெதிர் நாட்டுக்கு நடுவுல அமைதியா தவழ்ந்து போற நதி மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கும். கதாநாயகன் தன்னுடைய காதலியான கதாநாயகி கிட்ட தன்னுடைய காதலை சொல்லக்கூடிய விதமா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பல்லவிய பொயட்டிக்கா ஆரம்பிப்பாரு. ஆனா இது பொறுக்காத இரண்டாம் கதாநாயகி அவங்களுடைய இடை அழகால இடைமறிச்சு அதே பல்லவிக்கு எதிர் பல்லவியா தன்னுடைய காதலை முட்டி சாய்க்கிற முன்னழக போல ரொம்பவே எடுப்பா இருக்க தன்னோட தலைகணத்தோட தனக்கே உரிய ஆணவத்தோட சொல்லி பாடுவாங்க. பாடல் வரிகள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, 90s கிட்ஸுக்கு ஆல்ரெடி மனப்பாடமா இருக்கும். இந்த பாட்டை கேட்காத 2K kids இந்த காணொலி முடிஞ்சதும் ஒரு முறை இந்த பாட்டை கேட்டு பாருங்க, அப்போ புரியும் இதுல உள்ள டீகோடிங் ஃபேக்டர்ஸ். பல்லவி பாடி முடிக்கவும் இரண்டாவது பிஜிஎம். இது எங்களுக்கு தெரியாதான்னு கேட்காதீங்க, ஆனா இதுக்குள்ளேயும் ஒரு விஷயம் இருக்கு. இந்த பாடல் கர்நாடக சங்கீதம் பயின்ற ஒரு கதாநாயகனுக்கும் நாட்டியம் பயின்ற இரண்டாம் கதாநாயகிக்கும் நடக்கக்கூடிய இசை போர்ல பாடலின் முதல் பிஜிஎம் மற்றும் வரிகளுக்கான மெட்டை கர்நாடக சங்கீதத்துல இசை புயல் உருவாகியிருப்பாரு. அதுக்கு நேர் எதிரா கான்ட்ராஸ்டா இரண்டாம் மூன்றாம் பிஜிஎம் வெஸ்டர்ன் மியூசிக்ல பண்ணியிருப்பாரு. அதுக்கேத்த மாதிரி காட்சிகளும் கற்பனையில போயிட்டு வரும். இப்போ பாட்டுக்கு வருவோம்.
சரி, இது இப்படித்தான்னு கதாநாயகன் பல்லவியில பொறுத்து போனா முதல் சரணத்தையும் கதாநாயகனை பாட விடாம இரண்டாம் கதாநாயகியே தொடங்கி பாடுவாங்க. அதுலயும் அவங்களோட பணக்கார திமிரும், என்னதான் ஊரே மெச்சுற ஆம்பளையா கதாநாயகன் இருந்தாலும் எனக்கு நீ கணவன்ற பேர்ல ஒரு சேவகனா இருன்னு அடக்குமுறையோட அவங்களுடைய குணாதிசயம் மாறாம சொல்லி முடிக்கவும் மூன்றாவது பிஜிஎம் தொடங்குது. பிஜிஎம் முடிஞ்சு வந்தா கதாநாயகன் காதலிய அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல இந்த பஞ்சாயத்தை பைசல் பண்றேன் அப்படின்னு சொல்லி இரண்டாம் கதாநாயகிக்கு பதில் சொல்ற விதமா பாடத் தொடங்கி அவளோட ஆணவத்துல ஆணி அடிக்கிற மாதிரி பாட்டு வரிகளால சாட்டைய சுழற்றி அடிக்கிறாரு. இங்கேயும் ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். இந்த சரணத்தை கவனிச்சிங்கன்னா புரியும். முதல் சரணம் ஒரு மெட்டிலையும் இரண்டாவது சரணம் வேற மெட்டிலையும் கம்போஸ் பண்ணியிருப்பாரு இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான். இரண்டாம் கதாநாயகியோட பணத்திமிரும் ஆணவமும் விஷம் நிறைந்த வனப்பும் அழகும் என்ன ஒன்னும் செய்யாது, இதுக்கெல்லாம் மயங்குற ஆள் நான் இல்ல, வலைகளிலே மீன் சிக்கலாம் தண்ணீர் என்றும் சிக்காது, உன்னோட ஏவலால் நான் இல்ல, இது நீ நான் என்ற போட்டி அல்ல, நீ ஆணையிட்டு சூடிக்கொள்ள ஆண்கள் யாரும் பூக்கள் அல்ல அப்படின்னு நீ என்ன மட்டும் இல்ல எந்த ஆம்பளையையும் அதிகாரத்தால அடைய முடியாதுன்னு சொல்லி இதுக்கு மேல நீ என்ன அப்ரோச் பண்ணாத அப்படின்னு ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிக்கிறாரு கதாநாயகன். இதுக்கு மேல வெர்பல் கம்யூனிகேஷன் ஆகாதுன்னு இசையாலையும் நாட்டியத்தாலையும் போட்டி போட்டு போரிட்டு எதுலையும் தோக்க பிடிக்காத இரண்டாம் கதாநாயகி இதுல தோத்துடக்கூடாதுன்னு பாடலோட முடிவுல கதாநாயகனுக்கு அந்த சபையில வச்சு கொடுக்கிற முத்தத்தால திரைக்கதையில திருப்பம் ஏற்பட்டு கதையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்திக்கிட்டு போற ஒரு அதி அற்புதமான பாடல் இது. பெரும் நடிகர் பட்டாளமே இடம்பெறும் இந்த பாட்டுல பிரம்மாண்டமான செட்டு, லொகேஷன் இல்லாம லிரிக்கல் போர்ஷன் முழுக்க ஒரு வீட்டோட ஹாலுக்குள்ளேயே முடியும். 1999க்கு அப்புறம் எத்தனையோ திரைப்படங்கள் வந்தாச்சு. இந்த பாட்டுக்கு நிகரா அல்லது இந்த பாட்டை போல ஒரு கதைச்சூழலோ ஒரு பாடலோ எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வரல. அப்படி இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அது கூட இந்த பாட்டுல உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தையும் சேர்த்து சொல்லுங்க. மறக்காம Thamizhathigaram தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.